ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
படிப்பறிவு இல்லாத வயதானவர்களை குறிவைத்து ஏடிஎம் கார்டை மாற்றி பணம் கொள்ளையடித்த குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியைச் சேர்ந்த முனியாண்டி கடந்த மாத இறுதியில் இந்தியன் வங்கி ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் எடுக்கச் சென்றுள்ளார். பணம் எடுக்க தெரியாத நிலையில் அருகே இருந்த நபரிடம் ஏடிஎம் இயந்திரத்தில் 1000 ரூபாய் பணம் எடுத்து தர கூறியுள்ளார். அந்த நபரும் 1000 ரூபாய் பணம் எடுத்து கொடுத்துள்ளார். இந்நிலையில் 4 நாட்களில் முனியாண்டியின் வங்கி கணக்கில் இருந்த 1 லட்சம் ரூபாய் பணம் எடுக்கப்பட்டுள்ளது தெரியவந்தது. அதிர்ந்து போன முனியாண்டி வங்கி கிளையில் புகார் செய்ததோடு பெரியகுளம் வடகரை காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் இந்தியன் வங்கி ஏடிஎம் இயந்திர அறையில் இருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளின் அடிப்படையில் பெரியகுளம் வடகரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் முதியவரிடம் மோசடியில் ஈடுபட்ட நபர் தேனி மாவட்டம் வீரபாண்டி அருகே உள்ள போடேந்திரபுரத்தைச் சேர்ந்த அழகுராஜா என்ற இளைஞர் என தெரியவந்தது. இதையடுத்து அழகுராஜாவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகின. இவர் தேனி மாவட்டத்தில் உள்ள ஏடிஎம் இயந்திரங்கள் அறைக்கு சென்று அங்கு பணம் எடுத்த பிறகு மறந்து விட்டுச் செல்லப்பட்ட ஏடிஎம் கார்டுகளை கைப்பற்றி வைத்துக் கொண்டு அதன் பின்பு எந்த வங்கியின் ஏடிஎம் கார்டு இருக்கிறதோ அந்த ஏடிஎம் அருகே போய் நின்று கொண்டு ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் எடுக்க தெரியாத படிக்காத நபர்கள் மற்றும் வயதானவர்களை குறிவைத்து பணம் எடுத்து தர கூறும் நபர்களிடம் ஏடிஎம் கார்டை வாங்கி பணம் எடுத்து கொடுத்துவிட்டு பணம் எடுக்க வந்த நபர் சென்ற பிறகு அடுத்தடுத்து தொடர்ந்து 3 அல்லது 4 நாட்களில் அந்த வங்கி கணக்கில் உள்ள பணத்தை ஏடிஎம் இயந்திரங்களின் மூலம் எடுத்துள்ளது தெரியவந்தது. இதையடுத்து வழக்கு பதிவு செய்த பெரியகுளம் காவல்துறையினர் அழகுராஜாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.